புகைப்படங்கள் மூலம் பதக்கங்களை குவித்து வருகிறார் சேலத்தைச் சேர்ந்த 9 வயது சிறுமி ஒருவர். உலக புகைப்பட தினமான இன்று அவரை பற்றிய ஒரு செய்தி தொகுப்பினை பார்க்கலாம்.
வாழ்நாளில் ஒரு முறையாவது புகைப்படம் எடுத்துவிட வேண்டும் என்கிற காலம் தொடங்கி வாழும் ஒவ்வொரு நொடியும் புகைப்படமாக எடுத்து தள்ள வேண்டும் என்கிற தற்போதைய காலம் வரை புகைப்படம் என்பது ஒரு இனிமையான அனுபவத்தை தருகிறது. புகைப்படம் எடுத்தால் ஆயுள் குறைந்துவிடும் என்கிற மூட நம்பிக்கை கடந்த பிறகும் திருமணம் போன்ற முக்கிய நிகழ்வுகளுக்கு கூட அதிகபட்சமாக 50 புகைப்படங்களே எடுக்கப்பட்டன என்றால் அது இன்றைய தலைமுறையினருக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை தரலாம். தன்னை யாராவது புகைப்படம் எடுத்தால் மகிழ்ச்சி அடைந்த காலம் போய் தன்னைத்தானே புகைப்படம் எடுத்துக்கொள்ளும் காலம் வந்துவிட்டாலும் புகைப்படத்தின் மீதான ஈர்ப்பு யாருக்கும் குறையவில்லை. தொழில்நுட்பம் தெரிந்தவர்களின் கைகளில் இருந்த புகைப்படக் கலையை டிஜிட்டல் புரட்சியால் ஏற்பட்ட மாற்றம் சாதாரண மனிதர்களின் கைகளுக்கு மடைமாற்றிவிட்டது. தொழில்நுட்பத்தின் பாய்ச்சலை ஈராயிரத்தின் குழந்தைகள் சில நிமிடங்களில் கற்றுத் தேர்ந்து விடுகிறார்கள். அந்த வகையில் சேலத்தைச் சேர்ந்த 9 வயது சிறுமி தோதம் நிரல்யா புகைப்படக் கலையில் பதக்கங்களை குவித்து வருகிறார். நீண்ட நெடிய அனுபவம் மிக்க ஒரு புகைப்பட கலைஞர் எடுக்கும் புகைப்படங்களுக்கு இணையாக புகைப்படம் எடுக்கும் ஆர்வத்தை பார்த்து நவீன தொழில்நுட்ப கேமராவை வாங்கி தந்ததாக சிறுமியின் பெற்றோர் சந்தோஷ், சரண்யா தெரிவித்தனர்.
ஃபோன் வாங்கிட்டு போய் ஒரு சன்ஃப்ளவரை வந்து ஜூம் பண்ணி அது மேக்ரோவாக எடுத்தால் அதுக்குள்ளாடி அந்த மண்டலா ஆர்ட் ரங்கோலி கோலம் மாதிரியே இருந்தது. நாங்களாம் நினச்சோம், ஐயோ நம்ம ஃபுல் சன்ஃப்ளவர் தானே எடுக்கிறோம், இவ்வளோ மைன்யூட்டாக இவ்வளோ இன்டெப்த்தாக பார்க்குறா இல்லை, அவளுடைய பர்ஸ்பெக்டிவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் அவளுடைய ஃபோட்டோவை நாங்கள் சீரியஸாக அனலைஸ் பண்ணவே ஆரம்பித்தோம்.
இது மாதிரி ஒரு குழந்தை வந்து ஃபோட்டோ எடுக்கிறது வந்து நம்மளால் அது எதிர்பார்க்க முடியாத ஒரு விஷயம் ஜென்ரலாக. ஏன்னா குழந்தை எடுக்கும் ஃபோட்டோ பிளரியாக எடுக்கும், நமக்கு வந்து அதே வந்து அப்ரிஷியேட் பண்ணுவோம். பட் ஆனால் நம்மளோட ஒரு நல்ல கிளியராக அந்த ஆங்கிள் எடுத்து அந்த பேர்டை வந்து ஒரு பர்டிகுலர் விஷயத்தை வந்து டிஃப்ரெண்ட் வியூவில் பார்க்குறது வந்து ஒரு தனித்திறமை தான். ஸோ அது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும்.
மரங்கள், செடி கொடிகள், விலங்குகள், பறவைகள், மலர்கள் என தோதம் நிரல்யா எடுக்கும் ஒவ்வொரு புகைப்படமும் அவரின் ஆர்வத்தை வெளிப்படுத்தும் விதத்தில் அமைந்துள்ளன. கொரோனா பெருந்தொற்று காலத்தில் வீட்டிலேயே முடங்கி கிடந்தபோது உண்டான ஆர்வம் இன்றைக்கு இந்த சிறுமியை சிறந்த ஒரு புகைப்பட கலைஞராக மாற்றிவிட்டது. புகைப்படம் எடுப்பது ஏன் பிடிக்கும் என்ற கேள்விக்கு கூட மழலை மொழியில் பதில் சொல்கிறார் சாதனை சிறுமி தோதம் நிரல்யா.
எனக்கு ஃபோட்டோஸில் வந்து வைல்ட் லைஃப் எடுக்க ரொம்ப பிடிக்கும். பேர்ட்ஸில் எனக்கு சிலதெல்லாம் தெரியும்.
காலத்தை உறைய வைக்கும் ஆற்றல் புகைப்பட கலைக்கு மட்டுமே உள்ளது. ஸ்மைல் ப்ளீஸ் என்ற ஒற்றை சொல்லுக்கு பின்னால் இருக்கும் புகைப்பட கலைஞர்களின் உழைப்பு எந்த நாளும் பாராட்டுக்குரியது. டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.